தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய மேனேஜிங் டைரக்டர் விசாகன் அவர்களினுடைய வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்து வருகிறார்கள். இந்த விசாகன் அவர்களுடைய வீட்டில் அமலாக்கத்துறை ஏன் சோதனை நடத்தணும்? இந்த டாஸ்மாக் ஊழலுக்கும் இந்த விசாகன் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்க போகிறோம். முதல்ல இந்த டாஸ்மாக் ஊழலை பற்றி பார்க்கணும். இந்த ஊழல் எப்படி நடந்தது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இந்த டாஸ்மாக் ஊழல் எப்படி நடந்துச்சுன்னா, டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன கடைகள் இருக்கு இல்லையா, இப்போ ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா கடைகளுக்கும் மதுபானங்களை வந்து எப்படி கொண்டு போய் சேர்ப்பாங்கன்னா, முதல்ல ஃபேக்டரியிலிருந்து மதுபானங்களை டாஸ்மாக் குடோனுக்கு கொண்டு வருவாங்க. டாஸ்மாகோட குடோன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு குடோன் இருக்கு. இந்த குடோனுக்கு கொண்டு வந்து இந்த மாவட்டத்துக்கு எத்தனை கடை இருக்கு, எந்தெந்த கடைக்கு எத்தனை பாட்டில் அனுப்புறோம், என்னென்ன வகையான பாட்டில்லாம் அனுப்புறோம், அந்த பாட்டில்ஸோட வாங்கின ரேட்டு எவ்வளோ, அப்புறம் அந்த மது பாட்டில்களை இங்க குடோனுக்கு கொண்டு வந்ததுக்கான டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் எவ்வளோ, அதுக்கப்புறம் இதை வந்து எவ்வளோ ரூபாய்க்கு அந்த கடைக்கு நாம கொடுக்குறோம், இதோட சேல்ஸ் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு விற்கணும், எத்தனை பாட்டில் போகுது, இப்படி எல்லா தகவல்களும் அந்த குடோன்ல தான் வந்து ரெக்கார்ட் பண்ணப்படும், ஆவணங்களாக பதிவு செய்யப்படும். இது வந்து கவர்மெண்ட் ரெக்கார்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப டாஸ்மாக்ல எத்தனை பாட்டில் சேல்ஸ் ஆகுது, எவ்வளவு பாட்டில் உள்ள வருது, சேல்ஸ் ஆகி வெளியே போறது எவ்வளோங்கிறத முத கொண்டு எல்லா கணக்குகளும் அந்த குடோன்ல வச்சு ரெக்கார்ட் வந்து பதிவு பண்ணிடுவாங்க. இப்போ குடோனுக்குள்ள வந்தாதானே கவர்மெண்ட்டுக்கு கணக்கு காட்டணும், கவர்மெண்ட் கணக்குல எழுதணும். குடோனுக்கு வராம நேரடியாக கம்பெனியிலிருந்து கடைகளுக்கு அனுப்பிட்டோம், கள்ளத்தனமா அனுப்பிட்டோம் அப்படின்னா அதுல நடுவுல ஒரு பெரிய அமௌண்ட்டை நாம கொள்ளடிக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருக்கிறாங்க திமுக. அதற்கு உறுதுணையாக இருந்தவர் தான் இந்த விசாகன். இவருக்கு உறுதுணையாக சில தொழிலதிபர்கள், அப்புறம் சில டாஸ்மாக், அதாவது மன்னிக்கணும், மதுபான ஆலை உரிமையாளர்கள், இந்த டாஸ்மாக் நிறுவனத்துல வேலை செய்யக்கூடிய இன்னும் பிற அதிகாரிகள், இப்படி பல பேர் வந்து துணை போயிருக்காங்க. இந்த அதிகாரிகள் தான் அரசியல்வாதிகளுக்கு பணத்தை கொள்ளையடித்து கொடுப்பார்கள். அதுல அதிகாரிகள் கொஞ்சம் கமிஷன் எடுத்துப்பாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்லயுங்க, register office, taluka office, R D O office, R T O office, police station, இப்படி கவர்மெண்ட் ஆபீஸ் எல்லா ஆபீஸ்லயுமே எப்படி எப்படி மக்கள்கிட்ட இருந்து லஞ்சம் வாங்கி ஒரு அமௌண்ட்டை எடுத்து அங்க திமுக தலைமைக்கு அனுப்புறது, இதை வந்து அதிகாரிகள் செய்யறாங்க. ஒரு ஒரு ஆபீஸுக்கும் வந்து டார்கெட் இருக்கு. இப்ப சென்னையில இருக்கக்கூடிய ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸுக்கு டார்கெட் அதிகம். ஏன்னா இங்க சென்னையில லேண்ட் வேல்யூ அதிகம், ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் அதிகம். அப்போ சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ரெஜிஸ்ட்ரே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸுக்கும் ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கும் ஏத்த மாதிரி நீ வந்து மாசம் மாசம் இவ்வளவு பணம் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அதிகாரிகளுக்கு ஒரு ரகசிய உத்தரவு போயிடும். கோயம்புத்தூருக்கு இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்களுக்கு ஒரு ரேட்டு, திருச்சியில இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்களுக்கு ஒரு ரேட்டு, இப்படி தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஒரு ரெஜிஸ்டர் ஆபீஸுக்குமே வந்து நீ இவ்வளவு ரூபாய் லஞ்சம் வாங்கி தலைமைக்கு அமுச்சு விட்டுறணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து இன்னைக்கு நேத்து நடக்கல, சரிங்களா? இது வந்து ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கு மட்டும் இல்ல, எல்லா கவர்மெண்ட் ஆபீஸுக்கும் உண்டு. இப்படித்தான் வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை டிபார்ட்மெண்ட்லயும் ஊழல் கரைபிடிந்திருக்கிறது. டாஸ்மாக்கும் இதற்கு விதிவிலக்கல்ல. இப்போ டாஸ்மாக்ல குடோனுக்கு மதுபாட்டில்களை கொண்டு வராம நேரடியாக கடைகளுக்கு அனுப்புவதன் மூலமாக இந்த அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் பல ஆயிரம் கோடி ரூபாய் லாபம் பார்க்கறாங்க. இப்போ வந்து கவர்மெண்ட் கணக்கிலேயே எழுதாம பாட்டில வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கி அங்க நேரடியா கடைக்கு அனுப்பி நூறு நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு வைங்க. அப்ப தொண்ணூறு ரூபாய் வந்து அந்த லாபம் இருக்கு இல்லையா, அந்த லாபத்தை இவர்கள் பிரித்துக் கொள்கிறார்கள். இதுதான் உண்மை. கவர்மெண்ட் கிட்ட கணக்கு காட்டணும் அப்படின்னா அதுக்கான டாக்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. கவர்மெண்ட்ல வந்து நம்ம கணக்கு காட்டிட்டோம் அப்படின்னா அந்த காசை எடுக்கவே முடியாது. அதுதான் ஒண்ணு. சோ இப்படி இல்லீகலா வந்து கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல பதிவு பண்ணாம இல்லீகலா நேரடியாக கடைகளுக்கு அனுப்புவதன் மூலமாக பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இப்ப இதுல அமலாக்கத்துறை ஆயிரம் கோடி அப்படின்னு பதிவு பண்ணி இந்த வழக்கை வந்து எடுத்திருக்கிறாங்க. முதல் கட்டமா இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த விசாகனை வந்து அரசு அரெஸ்ட் பண்ணல, விசாரிச்சுட்டு இருக்காங்க விசாகன் அவர்களுடைய வீட்டுல. இப்போ அவரோட வீட்டுக்கு போகும் பொழுது அங்க வந்து சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவரோட வீட்டுல வீட்டுக்கு வெளியில வந்து கடந்திருக்கு. அமலாக்கத்துறை அதிகாரிகள் வரப்போறாங்கன்னு தகவல் கிடைச்ச உடனே இவர் அவர் வீட்டுல இருந்த சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிழிச்சு ஜன்னல் வழியா வெளியே போட்டிருக்காரு. அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் எடுத்திருக்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ்ல என்ன இருந்திருக்கு அப்படின்னா வாட்ஸ்அப் சேட்டிங் இருந்திருக்கு. இவர் என்ன பண்ணிருக்காரு, யார் கூட எல்லாம் வாட்ஸ்அப்ல பேசினாரோ, இந்த டாஸ்மாக் டீலிங் தொடர்பா பேசினாரோ அதை வந்து இவரே வந்து பிரிண்ட் அவுட் எடுத்திருக்காரு. பிரிண்ட் அவுட் எடுத்து இவர் வந்து ஒரு ரெக்கார்ட் மாதிரி வச்சிருந்திருக்காரு. ஒருவேளை ஆப்போசிட் பார்ட்டிங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா இந்த ப்ரூஃபை காட்டி நம்ம மிரட்டலாம் அப்படின்னு. அதற்கு ஏற்றாற் போல இவர் வந்து அந்த வாட்ஸ்அப் எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கிறார். அது வந்து அமலாக்கத்துறையிட்ட மாட்டிக்கிச்சு. இந்த விசாகன் என்பவர் டாஸ்மாக் எம்டி எந்தெந்த அரசியல்வாதி கிட்ட பேசினாரு, எந்தெந்த தொழிலதிபர்கள் கிட்ட இந்த டீலிங் சம்பந்தமா பேசினாரு, எந்தெந்த மதுபானை மதுபான ஆலை உரிமையாளர்கள் கிட்ட பேசினாரு, இப்படி அனைத்து விதமான வாட்ஸ்அப் சேட்டிங்களும் மாட்டிக்கொண்டது அமலாக்கத்துறை அதிகாரிகள் கிட்ட. இதற்கு பிறகுதான் வந்து சீனே இருக்கு. இப்ப இதெல்லாம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கிட்ட மாட்டிக்கிச்சு. அது மட்டும் இல்லாம அந்த விசாகன் அவர்களுடைய போனையும் பறிமுதல் பண்ணியிருக்காங்க, அவர் யார் யார்கிட்ட பேசியிருக்காருன்னு. அது போக இன்னொரு முக்கிய ஆதாரமும் சிக்கி இருக்கிறது. இந்த விசாகன் ஒரு முக்கியமான தமிழக அரசியல் அரசியல்வாதி. அவர்கிட்ட வந்து போட்டோ எடுத்திருக்காரு. அவர் கூட நின்று போட்டோ எடுத்திருக்காரு. மிகவும் நெருக்கமாக நின்று ரொம்ப நாள் பழகுன மாதிரி நின்று போட்டோ எல்லாம் எடுத்திருக்காரு. அந்த போட்டோவையும் வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து விட்டார்கள். ஏன்னா அந்த செல்போன்ல தான் இருந்திருக்கு, எல்லாத்தையும் புடுங்கிட்டாங்க. இப்போ இந்த விசாகன் மூலமாக திமுகவிற்கு பாஜக செக் வைக்குமா அப்படின்னா நிச்சயமா வைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல இந்த விசாகன் மூலமாக காய்களை பிஜேபி நகர்த்தும். இப்போ இந்த டாஸ்மாக் எம்டி விசாகன் அவர்களோடு பேசிக் கொண்டிருந்த இன்னொரு தொழிலதிபர் இருக்காரு. சென்னை எம்ஆர்சி நகர்ல இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல அந்த தொழிலதிபர் இருக்கிறார். அந்த தொழிலதிபர் அமலாக்கத்துறை வருதுன்னு தெரிஞ்ச உடனே சென்னையை விட்டு ஓடி போயிட்டாரு. எங்க போயிருக்காருன்னு தெரியல, குடும்பத்தோட எஸ்கேப். அப்ப இந்த தகவல் அவருக்கு போயிடுச்சு. அந்த தொழிலதிபர் யாருங்கிற பேர் மட்டும் இது வரைக்கும் தெரியல. அமலாக்கத்துறை வெளியே சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்க கேஸ் எல்லாம் முடிகிற வரைக்கும் அவ்வளவு சீக்கிரம் எல்லா டீட்டெயில்ஸையும் வெளியில சொல்ல மாட்டாங்க. ஆனா மீடியாவுக்கு ஓரளவுக்கு தெரியும் எம்ஆர்சி நகர்ல தொழிலதிபர்னா யாரு அப்படிங்கிறது மீடியாவுக்கு தெரியும். ஆனா இவங்களும் வாயை திறந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. பிரபலமான தொழிலதிபர் அப்படின்னு சொல்றாங்களே தவிர பேரை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த பிரபலமான தொழிலதிபர் யாருங்கிற டீட்டெயில்ஸும் கூடிய சீக்கிரம் அமலாக்கத்துறை அதிகாரிகளால வெளியில வந்துரும். ஆக மொத்தம் இந்த டாஸ்மாக் ஊழலை பிஜேபி சும்மா விடுறதா தெரியலங்க. எவ்வளவு பெரிய ஸ்கேம், இப்படியெல்லாம் டைப் டைப்பா கொள்ளடிக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம திமுக பார்த்து தான் கத்துக்கணும். தமிழ்நாட்டுல ஒரு காலத்துல, காமராஜர் காலத்துல எல்லாம் ஒரு ரூபாய் திருடுறதுக்கு கூட நம்ம ஆளுங்க யோசிப்பாங்க அதிகாரிகள். அப்படி நேர்மையா இருந்த அதிகாரிகளை இந்த திமுக என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ இந்த அதிகாரிகள் கிட்ட நீங்க எவ்வளவு வேணாலும் திருடுங்கடா, உங்களை நாங்க காப்பாத்துறோம், எவ்வளவு வேணாலும் லஞ்சம் வாங்கு, எவ்வளவு வேணாலும் கொள்ளையடி, அதுல எனக்கு ஒரு பங்கு கொடுத்துரு, உன்னை நான் காப்பாத்திடுறேன் அப்படின்னு இந்த அதிகாரிகளை முழு சுதந்திரமாக விட்டு எவ்வளவு வேணாலும் திருடிக்கிங்கன்னு பர்மிஷன் கொடுத்தது இந்த திமுக. நல்லா இருந்தவனை கெடுக்கிறதுக்கு பேரு இதுதான். இதான் நல்லா இருக்கிறவனை கெடுக்கிறது, நல்லா இருந்த நாட்டையும் நல்லா இருந்த ஊரையும் கெடுக்கிறது. நானே சாராயம் விற்கிறேன், எவ்வளவு வேணாலும் குடிங்க, என்ன தப்பு வேணாலும் பண்ணுங்க, உங்களை நாங்க காப்பாத்துறோம். இப்படித்தான் அதிகாரிகள், அரசு அதிகாரிகளை அதிகமா லஞ்சம் வாங்க வச்சு அதுல இவனும் கமிஷன் பார்த்து இந்த அதிகாரிகளுக்கும் கொஞ்சம் கமிஷனை கொடுத்து இந்த அதிகாரிகளை, அரசு அதிகாரிகளை தங்களுடைய கட்டுப்பாட்டிலேயே வைத்திருக்கிறது திமுக. தமிழ்நாட்டிலேயே அரசு அதிகாரிகளுக்கு கொள்ளையடிப்பது எப்படின்னு கத்துக் கொடுத்தது கருணாநிதி, திமுக தான் கத்துக் கொடுத்துச்சு, வேற யாரும் கிடையாது. அரசியல்வாதிகள் எப்படியெல்லாம் ஊழல் பண்ணலாம், எப்படியெல்லாம் மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கலாம், ஒரு திட்டம் ஒதுக்கி அந்த திட்டத்திலிருந்து எப்படி கமிஷன் அடிக்கலாங்கிறத முத கொண்டு தமிழ்நாட்டுல அரசியல்வாதிகளுக்கு சொல்லிக் கொடுத்தது திமுக. இதைத்தான் திமுக கடந்த அறுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்துல செஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அப்ப தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டு அரசு அதிகாரிகளையும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளையும் கெடுத்தது இந்த திமுக தான். இதுல மாற்று கருத்தே இல்லை. திமுகவை பார்த்துதான் அப்புறம் மற்ற மாநிலங்கள்லயும் கொள்ளடிக்க ஆரம்பிச்சான். அங்க கருணாநிதி கொள்ளடிக்கிறாரு, கருணாநிதி பாருங்க வித்தியாசம் வித்தியாசமா கொள்ளடிக்கிறாரு அப்படின்லாம் மற்ற ஸ்டேட்டுக்காரன் யோசிச்சு நம்மளும் வித்தியாசம் வித்தியாசமா கொள்ளடிப்போம்னா அப்புறம் மற்ற மாநிலங்களிலும் அங்கங்கே ஊழல்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சுது. ஆக மொத்தம் இந்தியாவில் ஊழலை அறிமுகப்படுத்திய ஒரு நபர் யாரு அப்படின்னா கருணாநிதி தான். அதனாலதான் ஊழலின் தந்தை கருணாநிதி என்று போற்றப்படுகிறார்.
ஆக மொத்தம் இந்த டாஸ்மாக் ஊழல் மூலமாகவாவது திமுகவிற்கு ஒரு நெருக்கடியை பாஜக கொடுக்கணும். நெருக்கடி மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோட திமுகவுக்கு ஒரு முடிவுரை எழுத வேண்டும் என்பதைத்தான் பாஜக கிட்ட நாங்க கேட்டுக்கிறோம். டெல்லிக்கு ஒரு முடிவுரை எழுதிட்டீங்க, மகாராஷ்டிராவுக்கு எழுதிட்டீங்க, இப்போ தமிழ்நாட்டுக்கும் எழுதுங்கன்றோம். உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன செய்ய முடியுமோ செய்யுங்கள், திமுகவை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் அப்படிங்கிறது தான் தமிழக மக்களோட எதிர்பார்ப்பு. என்னங்க, டெல்லியில செய்ய முடிஞ்சது, மகாராஷ்டிராவில செய்ய முடிஞ்சது, தமிழ்நாட்டுல செய்ய முடியாதா அப்படிங்கறதான் எங்களுடைய கேள்வியும் கூட. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபி திமுகவை விட்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கு தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது, தமிழ்நாட்டு கோயிலை காப்பாற்ற முடியாது, தமிழ்நாட்டு மக்களையும் காப்பாற்ற முடியாது. இதை வந்து தமிழக மக்களும் உணரணும். பிஜேபி கவர்மெண்ட்டே வந்து முழுசா செய்யுமா அப்படிங்கிறதையும் நம்ம எதிர்பார்க்காம திமுகவுக்கு ஓட்டு போடாம இருந்தாலே தமிழ்நாட்டை நாம காப்பாத்தலாம். திமுகவை திமுக கிட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாத்தணும், திமுகவை அழிக்கணும் அப்படின்னா திமுகவுக்கு நாம ஓட்டு போடாம இருந்தா போதும். இந்த ஒரு விஷயத்த சரியா செஞ்சோம்னா தமிழ்நாட்டை நாம காப்பாத்தலாம், திமுகவையும் அழிக்கலாம். இதுக்கு மேல வந்து தமிழக மக்களுக்கு புரியுற மாதிரி நான் என்ன சொல்லணும்? இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.